மூன்று மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. முதலாவது பிரச்சனை காலநிலை மாற்றம், climate change. இரண்டாவது பிரச்சனை உயிர்கள் அழிந்து போவது, extinction ஆஃப் ஸ்பீசிஸ். மூன்றாவது முக்கியமான பிரச்சனை கோவிட், கொரோனா போன்ற விலங்கியல் தொற்று நோய்கள். கடந்த ஒரு லட்சம் ஆண்டுகளில் இந்த உலகம் சந்தித்திராத வெப்பநிலையை இந்த உலகம் சந்தித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். வெறும் தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் நண்பர்களே, நம்மால் நான்கு ஆண்டுகளுக்கு மேல் வாழ முடியாது நண்பர்களே. என்ன செய்யும் இந்த காலநிலை மாற்றம்? What is that climate change is doing? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் உள்ள மல்லப்புரம் என்கிற ஒரு மாவட்டத்தில் ஒரு தேவாலயம், ஒரு சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச்சோட வாசல்ல ரெண்டு சவப்பெட்டிகள் வச்சிருந்தாங்க. ரெண்டு சவப்பெட்டியில் அலேக்கா, அனேக்கா என்ற இரண்டு சிறுமிகள் சவமாக கடத்தப்படுத்தார்கள். ரெண்டு சின்ன பிள்ளைங்க, எட்டு வயசு பன்னிரெண்டு வயசு நிரம்பிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் செய்த தவறு என்ன? அவர்கள் ஏன் எட்டு வயதிலும் பன்னிரெண்டு வயதிலும் உயிர் துறக்க வேண்டும்? யார் காரணம்? காலநிலை மாற்றம் எதுவும் புதுசா செஞ்சிடாது, எதுவும் புதுசா செய்யாது. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற பலவற்றை தீவிரமாக்கும். ஒரு தீவிர நிகழ்வுக்கும் இன்னொரு தீவிர நிகழ்வுக்கும் இடையான காலத்தை சுருக்கும் காலநிலை மாற்றம். பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த உலகத்தில் பிறந்த எந்த குழந்தையும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு இயல்பான மாதத்தை கூட பார்த்ததில்லை. இப்பொழுது பிறக்கின்ற பிள்ளைகள் தனது முப்பதாவது வயதை எட்டும் பொழுது அந்த பிள்ளைகளின் தாத்தா பாட்டி அவருடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை சந்தித்த பேரிடரை இப்பொழுது பிறக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறையும் சந்திக்க போகின்றன சொல்லி அந்த அறிக்கை. சுற்றுச்சூழலா வளர்ச்சி என்கிற கேள்விலாம் இன்னைக்கு இல்லை நம்ம கண் முன்னாடி. நாம் பிழைத்திருக்கோமா அழிந்து போக போகிறோமா என்கிற கேள்விதான் நம் கண் முன்னால் உள்ளது என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுவரை இந்த தருணத்தை இந்த பூமி பார்த்ததில்லை, இந்த காலகட்டத்தை இந்த பூமி சந்தித்ததில்லை. முச்சந்தில நிற்கிறது மனித இனம், உயிரினம் இந்த பூமியில் முச்சந்தில நிற்கிறோம்.
Climate change and global warming go hand in hand. Both are crises that need to be taken seriously and dealt with in the present time. I would now like to invite Mister G. Sundarrajan, Coordinator, Poovulagin nanbargal, to address our audience on the topic, Getting Ready for a two degree Celsius World.
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இரண்டு டிகிரி செல்சியஸ்க்கு இந்த உலகம் எப்படி தயாராக வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் போயிட்டுருப்பீங்க, இந்த climate change climate சேஞ்ச்லாம் சொல்கிறாங்களே, குளோபல் வார்மிங்லாம் சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கலாம். நண்பர்களே, இந்த தருணம் இருக்குல்ல, இந்த தருணம் இதுவரை இந்த தருணத்தை இந்த பூமி பார்த்ததில்லை, இந்த காலகட்டத்தை இந்த பூமி சந்தித்ததில்லை.
முச்சந்தியில் நிற்கிது மனித இனம், உயிரினம் இந்த பூமியில் முச்சந்தியில் நிற்கிறோம். மூன்று மிகப்பெரிய பிரச்சனைகளை இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. முதலாவது பிரச்சனை காலநிலை மாற்றம், climate change. இரண்டாவது பிரச்சனை உயிர்கள் அழிந்து போவது, extinction ஆஃப் ஸ்பீஷிஸ். மூன்றாவது முக்கியமான பிரச்சனை கோவிட், கொரோனா போன்ற விலங்கியல் தொற்று நோய்கள். இந்த மூணு இப்போ நடந்தது இல்லையா? மூணு நடந்திருக்கு, வெவ்வேறு தருணங்கள்ல வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்திருக்கு. ஆனால் இந்த தருணம் தான், இந்த காலகட்டம் தான் இந்த பூமி இந்த மூன்றையும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய காலகட்டம் என்பதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இதை கடவுளின் செயல் சொல்லிட்டு ஒரு ஜென்னிலைக்கு போய் உட்காந்துடலாம் அமைதியா. ஆனால் நம்ம நாமெல்லாம் அறிவியலை நம்பக்கூடியவர்கள், அறிவியலை படி நடந்து கொள்பவர்கள், பகுத்தறிவாதிகள். நமக்கு இதை காலம், வரலாறு நமக்கு கொடுக்க கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக மனித இனம் செய்து வந்த தவறை திருத்திக் கொள்ள, மாற்றிக்கொள்ள வரலாறும் காலமும் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பாக நாம் இதை பார்க்க வேண்டும். நாம் அமைதியாக இருந்துடலாம், ஆனால் மிகப்பெரிய வாய்ப்பு, it's opportunity. இந்த உலகத்தில் உயிர்கள் வாழ வேண்டும் என்றால் வெப்பம் வேணும், ஹீட் வேணும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகம் முழுவதும் பனிப்படர்ந்த உலகம் வந்துச்சு, ஐஸ் ஏஜ் நம்ம சொல்வோம். பரிணாம மாற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமா பனி விலகி விலகி உயிர்கள் தோன்ற ஆரம்பித்தன. கடைசியாக தோன்றினவன் தான் மனிதன். நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும், கடைசியாக இந்த உலகத்தில் தோன்றின உயிரினம் தான் மனிதன் என்கிற உயிரினம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, சலீம் அலி அவர்கள் அழகா சொல்வார், பறவையியல் நிபுணர் சலீம் அலி அவர்கள் சொல்வார், மனிதன் இல்லா உலகத்தில் பறவைகள் வாழலாம், ஆனால் பறவை இல்லா உலகத்தில் மனிதனால் வாழ முடியாது பாரு. ஏன் தெரியுமா? பறவைகள் இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற பூச்சி இனங்கள்லாம் சேர்ந்து நம்ம சாப்பாட்டை அழிச்சிரும். வெறும் தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் நண்பர்களே, நம்மால் நான்கு ஆண்டுகளுக்கு மேல் வாழ முடியாது நண்பர்களே. ஏன்னா தேனீக்கள் தான் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் எழுபது சதவீத உணவை மகரந்த சேர்க்கை செய்வது ஹனிபீஸ், தேனீக்கள் தான். தேனீக்கள் தான் இந்த மகரந்த சேர்க்கை செய்யாவிட்டால் பூ பூத்து காயாகி கனியாகி நடப்பு நடக்காது, உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. வெறும் தேனீக்கள் என்றால் நம்மால் நான்கு ஆண்டுகளுக்கு மேல் வாழ முடியாது. கடைசியாக இந்த மனிதன் தோன்றினான். கடைசியாக தோன்றின உயிரினம் தான் இந்த மனிதன் என்கிற உயிரினம். இந்த மனித இனம் தோன்றிய பிறகு கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாகத்தான் மனிதன் ஒரு இடத்தில் இருந்து வாழ்ந்து விவசாயம் செய்து குடிகளாகி கிராமங்களாகி நகரங்களாகி நாம் இன்று நான் சொல்கிறோமே டெவலப்டு கண்ட்ரீஸ், டெவலப்டு வேர்ல்டு சொல்கிறோமே, அதாக மாறியிருக்கிறான். பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி மனுஷன் வாழல. ஏன் தெரியுமா? பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த டெம்பரேச்சர் வேரியபிலிட்டி, வெப்பநிலையில் உள்ள மாற்றங்கள் பிளஸ் பாயிண்ட் பிளஸ் பத்து டிகிரி போகும், இல்லை மைனஸ் பத்து டிகிரி போகும். வாழ முடியாது, நம்மால் ஒரு இடத்துல உட்கார்ந்து வாழ முடியாது. இந்த பத்தாயிரம் ஆண்டுகளாகத்தான் இந்த உலகத்தின் சராசரி வெப்பநிலை பிளஸ் ஒன்று அல்லது மைனஸ் ஒன்று போய் மனிதன் ஒரு இடத்தில் வாழ்ந்து விவசாயம் செய்து நகரங்களாக, கிராமங்களாக, குடிகளாக மாறிய காலகட்டம் இந்த பத்தாயிரம் ஆண்டுகள் தான்.
கடந்த ஆண்டு நம்ம மிகப்பெரிய சாதனை செய்தோம். என்ன தெரியுமா உங்களுக்கு? Two thousand twenty three was a Guinness was a global record. என்ன தெரியுமா? கடந்த ஒரு லட்சம் ஆண்டுகளில் இந்த உலகம் சந்தித்திராத வெப்பநிலையை இந்த உலகம் சந்தித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். ஒரு லட்சம் வருஷம் அந்த வெப்பத்தை நம்ம பார்க்கல. இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக பார்க்காத வெப்பத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த உலகம் சந்தித்தது. The world's hottest, the most hottest year is two thousand twenty three. இது எப்படி நடந்துச்சு? எந்தெந்த பொருள்கள்லாம் பூமிக்குள்ள இருக்கணுமோ, எந்தெந்த பொருள்கள்லாம் புதைபடிம எரிபொருள் நாம் சொன்னோமோ, பண்டைய காலங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக செடிகள் மக்கி போய், விலங்குகள் மறைந்து மக்கி போய் உருவானதான் ஃபாசில் புயல், புதைபடிம எரிபொருள் தமிழ்ல சொல்லுவோம். இந்த கேஸு, கோலு, யுரேனியம் இவை எல்லாவற்றையும், நிலக்கரி எல்லாவற்றையும் எடுத்து எரித்து எரித்து கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக, இந்த கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக எந்தெந்த பொருள்கள்லாம் பூமிக்குள்ள இருக்கணுமோ அந்த பொருள்களை எடுத்து எரிச்சு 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 வளிமண்டலத்தில் போய் கார்பன் சேர சேர புவியிலிருந்து சூரியனிலிருந்து கூடிய வெப்பத்தை இந்த பூமி தக்க வைக்க ஆரம்பிச்சது. அதுதான் global warming சொல்றோம். இந்த இந்த உலகத்தில் உயிர்கள் வாழ்றதுக்கு வெப்பம் வேணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதனால தான் நீங்க பல்லுயிரியம் எங்க பயோடைவர்சிட்டி ஜாஸ்தியா இருக்குன்னு பாருங்க, எங்க அதிகமா இருக்கும் பாருங்க. ஆப்பிரிக்கால இருக்கும், தென் அமெரிக்காவில் இருக்கும், இந்தியாவில் இருக்கும், வடக்கு தெற்காசியாவில் இருக்கும், யூரோப்லயும் பிரான்ஸ்லயும் ஆர்டிக்ல இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கான ஒரு பயோடைவர்சிட்டி அங்க இருக்காது. அப்ப உயிர்கள் பல்லுயிரம் சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அங்க ஹீட் வேணும். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்? கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக எந்தெந்த பொருள்கள்லாம் பூமிக்குள்ள இருக்கணுமோ அதை எடுத்து எரித்து எரித்து வளிமண்டலத்தில் கார்பன் சேர சேர சூரியன் கூட வெப்பத்தை புவி தக்க வைக்க ஆரம்பிச்சு global warming ஏற்பட்டு இன்னைக்கு நாம் காலநிலையில் பல்வேறு மாற்றங்களை நாம் பார்க்கிறோம். என்ன செய்யும் இந்த காலநிலை மாற்றம்? What is that climate change is doing? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் உள்ள மல்லப்புரம் என்கிற ஒரு மாவட்டத்தில் ஒரு தேவாலயம், ஒரு சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச்சோட வாசல்ல ரெண்டு சவப்பெட்டிகள் வச்சிருந்தாங்க. ரெண்டு சவப்பெட்டியில் அலேக்கா அனேக்கா என்ற இரண்டு சிறுமிகள் சவமாக கடத்தப்படுத்தார்கள். ரெண்டு சின்ன பிள்ளைங்க, எட்டு வயசு பன்னிரெண்டு வயசு நிரம்பிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் செய்த தவறு என்ன? அவர்கள் ஏன் எட்டு வயதிலும் பன்னிரெண்டு வயதிலும் உயிர் துறக்க வேண்டும்? யார் காரணம்? கேரளாவில் மழைப்பொழிவு என்பது மூவாயிரம் மில்லிமீட்டர். மே கடைசியில் ஆரம்பிச்சு அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் இந்த மழை பெய்யும். ஆனால் அந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த மூவாயிரம் மில்லிமீட்டர்ல ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் மழை ஒரு வாரத்தில் கொட்டி தீர்த்தது நண்பர்களே. ஒரு வாரத்தில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த கிராமத்தில் இருந்த நாற்பது வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. இந்த ரெண்டு பிள்ளைகள் வாழ்ந்த குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம். அண்ணன் தம்பி அவங்க மனைவிகள் மொத்தம் ஐந்து பிள்ளைகள் என ஒன்பது பேர் வாழ்ந்து வந்தார்கள். இந்த இந்த ஒன்பது அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வெளியே வேலைக்கு போயிருந்தாங்க. இந்த இவங்க வீடு அடிச்சுட்டு போயிருச்சு. அங்கே அந்த வீட்டில் இருந்த பெண்களும் மற்றவங்களும் சேர்ந்து மூன்று பிள்ளைகளை காப்பாற்றி விடுவார்கள். இன்னும் ரெண்டு பிள்ளைகள் எங்க போனாங்கன்னு தெரியாது. வேலைக்கு போன கணவன் கணவன்களுக்கு ஆண்களுக்கு தகவல் சொல்ல முடியாது. ஏன்னா கம்யூனிகேஷன் கட்டு, டிரான்ஸ்போர்ட் கட்டு. எப்படியோ மறுநாள் காலையில் எதையோ பிடிச்சி அந்த ஆண்கள் வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க, அந்த இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. வீடெல்லாம் இருக்காது, மூன்று பிள்ளைகள் தான் இருப்பார்கள். இரண்டு பிள்ளைகள் எங்கே தேடுவார்கள். எல்லோருமாக சேர்ந்து ஒரு பிள்ளையை சின்ன முடங்குடன் மீட்பார்கள், இன்னொரு பிள்ளையை உயிரற்ற ஸ்தலமாக மீட்பார்கள்.
சின்ன முடுகன் மீட்கப்பட்ட பிள்ளையை ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியாது, ஏன்னா டிரான்ஸ்போர்டேஷன் கட்டு, அவளும் உயிர் துறப்பாள். இந்த இரண்டு பிள்ளைகளும் உயிர் துறந்ததால் அங்கே அந்த மல்லபுரத்தில் உள்ள தேவாலயத்தில் சவமாக கிடத்தப்பட்டு உறவினர்களும் நண்பர்களும் அஞ்சலி செலுத்திய பிறகு அந்த இரண்டு ஐந்து பிள்ளைகளும் இரவு உறங்கும் பொழுது ஒன்றோடு ஒன்று கட்டிப்பிடித்து உறங்குமாம். ஆனால் ரெண்டு சவப்பெட்டிகளையும் ஒரே சவக்குழிக்குள் அடக்கம் செய்தனர் பெற்றோர். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து சவுத் ஆப்பிரிக்கா விட போச்சு, கிரிக்கெட் கிரிக்கெட் விட போச்சு. அங்கே கிரிக்கெட் டீம் வந்து ஒன் டே விளையாண்டுச்சு, டி டுவெண்ட்டி விளையாண்டுச்சு, டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுச்சு. அது அதன் தொடர்பாக ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி விளையாடுறதுக்காக கேப்டவுன் நகருக்கு போச்சு இந்திய கிரிக்கெட் டீம். இந்திய அந்த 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 கேப்டவுன் நகரத்து மேயர் தந்தை வரவேற்று இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியமான உறவு உள்ளது, we have got historical ties, we are happy to have you here அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸை ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சார். தங்க வச்சுட்டு இந்தியன் கிரிக்கெட் டீம் மேனேஜரை கூப்பிட்டு, எப்பா நீங்க வந்ததெல்லாம் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், ஆனால் அவன் கிரிக்கெட் பிளேயர்ஸ்ட்ட சொல்லிடு ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். இவங்க அதிர்ச்சி. ஏன்னா இந்தியாவில் கிரிக்கெட் தானே மதம், சச்சின் தெண்டுல்கர் கடவுள். கிரிக்கெட்டை மதமாகவும் கிரிக்கெட் வீரர்களை கடவுளாகவும் பார்க்கக்கூடிய தேசத்திலிருந்து போன கிரிக்கெட் வீரர்களுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே குளிக்கூடாதுன்னு சொன்னேன் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த மேனேஜர் கேட்கிறாரு, ஏன்பா எங்க வீரர்கள்லாம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே குளிக்கூடாதுன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த நகரத்தந்தை சொல்றாரு, இல்ல இது மார்ச் கடைசி, இந்த நகரத்திற்கு தண்ணீர் தரக்கூடிய நீர்நிலைகள் அதன் பூஜ்ஜிய நாளை ஜீரோ டோ ஜீரோ டேயே இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி எட்டிவிடும். அதனால் அதுவரை உள்ள தண்ணீரை எவ்வளவு சிக்கனமாக பயன்படுத்த வேண்டுமோ அதுவரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிரிக்கெட் பிளேயர்ஸ் சொல்றோம், ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல குளிக்கூடாது சொன்னோம்னு சொல்றாரு. அந்த நாளும் வந்தது. எப்படி நாம் சென்னைக்கு ஜோலார்பேட்டையிலிருந்து தண்ணீர் கொண்டு சென்னையை உயிர்ப்போடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வைத்திருந்தோமோ அதே போல் அந்த நகரம் ரயிலிலும் லாரியிலும் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு இன்று வரை உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு எதுக்குங்க அண்டார்டிகா, நமக்கு எதுக்குங்க கேரளா, நமக்கு எதுக்குங்க சவுத் ஆப்பிரிக்கா? தமிழ் தாய்நிலத்தின் தலைநகரம் சென்னைக்கு வருவோம். டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த டிசம்பர்லேயும் வெள்ளம் வந்தது. அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் ஈக்காட்டு தாங்கல பகுதி இருக்குது. அங்கே டிஃபென்ஸ் காலனி ஒரு ஏரியா இருக்குது. அங்கே இந்திய இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற மேஜர் வெங்கடேசன் ஒரு மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். அவர் இருவரும் வயது மூத்தவர்கள், வயதானவர்கள். அவரோட வீடு பழைய காலத்து வீடு. ஸோ படிக்கட்டு வந்து வெளியே வந்தால் நீங்கள் மேலே போகணும், வீட்டுக்குள்ளே ஏற முடியாது. திடீரென்று கடும் மழை, நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை தாம்பரத்தில் பதிவானது. கடும் மழை. இவர்கள் இருவரும் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. சாவியை தேடி வெளியே போக முடியல, வீட்டுக்குள்ளே இருப்பதுன்னு முடிவு செய்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி உள்ள ஆரம்பிக்குது. டைனிங் டேபிள் மேலே போட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சேர் மேலே ஏறி நின்றுருக்காங்க. மறுநாள் காலையில் இந்திய இராணுவத்தின் துணை இராணுவ படை வந்து கர்னல் வெங்கடேசனையும் அவர் மனைவியும் சடலமாக மீட்கும் வரை அவருக்கு தெரியாது எல்லைகளில் தன் எல்லைகளில் நாம் எதிரிகளுக்கு எதிரிகளின் குண்டுகளுக்கு போகாத தன் உயிர் சென்னை வெள்ளத்தில் போகும் என்று. கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இழந்தோம் நண்பர்களே. ஒரு லட்சம் கோடி பொருட்சேதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளத்திலும் பல்லா பல்லாயிரக்கணக்கான கோடிகளை நாம் இழந்தோம். இவையெல்லாம் நமக்கு என்ன சொல்கின்றன? ஏதோ ஒன்று எங்கோ ஒன்று தவறாக நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் முகத்தில் அறிந்து சொல்கிறது இந்த இந்த பேரிடர்கள். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலும் உலகத்தின் பல பகுதிகள் மிக கடுமையான குளிரில் ஆட்பட்டு அமெரிக்காவில் கடும் குளிரையும் வட வட ஐரோப்பாவில் கடும் குளிரையும் நாடுகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. காலநிலை மாற்றம் எதுவும் புதுசா செஞ்சிடாது, எதுவும் புதுசா செய்யாது. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற பலவற்றை தீவிரமாக்கும். ஒரு தீவிர நிகழ்வுக்கும் இன்னொரு தீவிர நிகழ்வுக்கும் இடையான காலத்தை சுருக்கும் காலநிலை மாற்றம். அதுதான் அந்த climate change பற்றி சொல்லுகிற ஆய்வு ஆய்வுகள் நமக்கு சொல்லுது. இந்த நான் இன்னைக்கு காலைல பேசுற மாதிரி இன்னைக்கு ஏன் பதபதைக்கிறோம், இன்னைக்கு நாம ஏன் இவ்வளவு இவ்வளவு கடுமையாக ஒரு அச்சத்துடன் நாம் வந்து இங்கே வந்து முன்னாடி நிற்கிறோம்னா, எங்களுக்கு கிடைக்கின்ற தவறு தரவுகள் மிக மிக அச்சுறுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருப்பது உங்களை போன்ற இளைஞர்கள் தான் என்பதை நிச்சயமாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காலநிலை மாற்றம் பற்றி உலகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு நாடுகள் சேர்ந்து ஐபிசிசி என்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. Intergovernmental Panel on Climate Change. அந்த அமைப்பு இதுவரை ஆறு மதிப்பீட்டு கால அறிக்கைகளை கொண்டு வந்தது. சிக்ஸ் அசஸ்மெண்ட் பீரியட் ரிப்போர்ட்ஸ் கொண்டு வந்திருக்கு. இப்ப என்ன பிரச்சனை? இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்த ஆறாவது மதிப்பீட்டு கால அறிக்கை மிக மிக முக்கியமான அறிக்கை. அந்த அறிக்கை தான் முதல் முறையாக இந்த புவியின் வரலாற்றில் முதல் முறையாக சொன்னது, காலநிலை மாற்றம் ஏற்படுவதற்கான ஒற்றை காரணியாக இருப்பது மனித செயல்பாடுகள் மட்டுமே என்பதை எங்களால் மறுதளிக்க முடியாத வகையில் in unequivocal terms we have proved that climate change is because anthropogenic activities alone என்பதை தெளிவாக மூஞ்சில் சொல்லிவிட்டது. அந்த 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 அறிக்கை சொன்னதை நான் காலைல சொன்னேன். பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த உலகத்தில் பிறந்த எந்த குழந்தையும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு இயல்பான மாதத்தை கூட பார்த்ததில்லை. இப்பொழுது பிறக்கின்ற பிள்ளைகள் தனது முப்பதாவது வயதை எட்டும் பொழுது அந்த பிள்ளைகளின் தாத்தா பாட்டி அவருடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை சந்தித்த பேரிடரை இப்பொழுது பிறக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறையும் சந்திக்க போகின்றன சொல்லி அந்த அறிக்கை. நம்முடைய இயல்பான வாழ்க்கை என்பது it's life between டிசாஸ்டர்ஸா இருக்க போகுது. நம்முடைய புதிய இயல்பு என்பது இரண்டு பேரிடருக்கிடையான இயல்பாது வாழ்க்கையாக தான் இருக்க போகுது. சென்னையில வெள்ளம், நிம்மதி பெருமூச்சுட்டோம் ஒரு வாரத்துக்கு. தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வெள்ளம், இங்கே coimbatore இல் மிகப்பெரிய நிலச்சரிவு. இவை எல்லாம் நமக்கு முகத்தில் அறிந்து சொல்வது காலநிலை மாற்றம் எங்கு அண்டார்டிகாவிலும் ஆப்பிரிக்காவிலும் நடப்பதல்ல, இங்கே நம் காலக்கடியில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதை நமக்கு திட்டவட்டமாக தெரிவிக்கின்றன. நாங்கள் யாரும் எதுவும் செய்ய வேண்டாம் சொல்ல, எல்லாவற்றையும் செய்வோம், நாம் எல்லாவற்றையும் செய்வோம், ஆனால் பொறுப்புடன் செய்வோம் என்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்க விரும்புகிறோம். நாம் என்ன செய்யணும்? முதலில் நாம் நம்முடைய மின்சார உற்பத்தி முறைகளை மாற்ற வேண்டும். இல்ல இந்த இந்த ஏன் இன்னைக்கு பயப்படுறோம்னா, இந்த புவியின் சராசரி வெப்பநிலை ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ், அதாவது தொழில் புரட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் இந்த புவியின் சராசரி வெப்பநிலை எவ்வளவு இருந்ததோ அதை விட ஒன்று புள்ளி ஐந்துக்கு மேல் மிகாமல் பார்த்து கொண்டால் இந்த பேரிடர்களின் தீவிரத்தை குறைக்க முடியும் என்கிறது அந்த அறிக்கை.
நான் சொன்னேன்ல, கடந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இல்லாத ஒரு சாதனையை உலகம் படைத்து விட்டதுன்னு. இதுவரைக்கும் இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த புவியில் பதியாத ஒரு வெப்பத்தை கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாம் பதிவு செய்தோம். எவ்வளவு தெரியுமா? ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேல போகக்கூடாது அப்படின்னு ஐபிசிசி சொல்லுது. கடந்த ஆண்டு பதிவான சராசரி வெப்பநிலை எவ்வளவு தெரியுமா? ஒன்னு புள்ளி நாலு எட்டு ஒன்னு புள்ளி நாலு எட்டு டிகிரி செல்சியஸை கடந்த ஆண்டு நாம் எட்டிவிட்டோம். இந்த ரெண்டு மாதங்களும் சேர்த்தால் புவியின் சராசரி வெப்பநிலை ஒன்னு புள்ளி அஞ்சு டிகிரியை நாம் தாண்டி விட்டோம். இதை ரெண்டு டிகிரிக்கு போகாமல் காப்பதற்கான, ஏனால் ஒன்று புள்ளி அஞ்சை தொடுவதற்கே இத்தனை டிசாஸ்டர்னா ரெண்டு டிகிரி செல்சியஸை நாம் தொட்டோம் என்றால் என்ன நடக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லி தெரிவதில்லை. காலநிலை மாற்றத்தை பொறுத்த மட்டில் மூன்று முக்கியமான விஷயங்கள். மிட்டிகேஷன், நாம் கார்பன் வெளியிடுவதை தவிர்ப்போம், தடுப்போம், குறைப்போம். நாம் நாம் யாரும் எலக்ட்ரிசிட்டி வேணான்னு சொல்ல. ஒரு மால் இருக்கு சென்னையில், நான் சென்னையிலேருந்து வரேன், அந்த தரவோட சொல்றேன். அந்த மால் ஒரு மணி நேரத்துக்கு பன்னிரெண்டாயிரம் யூனிட் மின்சாரத்தை கன்சியூம் பண்ணுது. Twelve thousand units per hour. எங்க கிராமம் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கம் முள்ளிக்குளம் கிராமம். எங்கள் கிராமத்திற்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் யூனிட் மின்சாரம் போதும், தௌசண்ட் யூனிட்ஸ் பர் டே போதும். அப்ப எங்கள் கிராமத்திற்கு பனிரெண்டு நாளைக்கு தேவையான மின்சாரத்தை இந்த மால் ஒரு மணி நேரத்தில் பயன்படுத்துது. இது வளர்ச்சியா வீக்கமா? நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இது வளர்ச்சியா வீக்கமா என்பதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நாம் யாரும் எதற்கும் எதிரானவர் அல்ல. எங்களுக்கு எல்லோருக்கும் வளர்ச்சி வேண்டும், நீடித்து நிற்கக்கூடிய வளர்ச்சி. We want development which is sustainable. We want a development which is climate friendly. We want development which can combat climate change and global warming. இந்த வளர்ச்சியை தான் நாங்கள் கோருகிறோம் ஒழிய எந்த திட்டத்திற்கும் எந்த விஷயத்திற்கும் நாங்கள் எதிரானவர் அல்ல. இந்த புவியில் மனிதர்கள் நிலைத்து வாழ வேண்டும் என்றால், இந்த புவியில் உயிர்கள் தழைத்து வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்யுங்கள் என்று நாங்கள் கோருகிறோம். நாம் மின்சார உற்பத்தி முறைகளை மாற்ற வேண்டும், நாம் போக்குவரத்து முறைகளை மாற்ற வேண்டும். இன்றைக்கு காலையில் ஜனராஜன் சொன்னார்ல, நம்முடைய உணவு சிறுதானிய உணவுகளுக்கு முழுமையாக மாற வேண்டும். குப்பை மேலாண்மை, எனக்கெல்லாம் என்ன வருத்தம், தமிழர்கள் குப்பையை செல்வமா நினைச்சாங்க. நீங்க ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி போய் பாருங்க, கிராமங்கள்ல குப்பமுத்து, குப்புத்தாயி, குப்புச்சாமி, குப்பன்னு பேர் வச்சிருப்பாங்க. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் குப்பை செல்வமா இருந்துச்சு. அந்த காலத்துல என்ன குப்பை இருக்கும்? அழுகி போன தக்காளி, மிஞ்சின மாவு, இதோ குப்பையா இருக்கும். அதை கொண்டு குப்பைகளோட போடுவாங்க. ஒரு ஒரு மாசம் கழிச்சு அது உரமா மாறிடும். அந்த உரத்தை எடுத்து போய் வயலில் போய் போடு வயலில் கொண்டு போய் போடுவாங்க. செல்வமாக நமக்கு கிடைக்கும் தானியங்கள். இன்னைக்கு யாராவது குப்பையை செல்வம்னு சொல்ல முடியுமா? குப்பை யாராவது சொல்ல முடியுமா? என்ன அவ்வளவும் நெகிழி குப்பையும் மறுசுழற்சி செய்ய முடியாத குப்பையும் பயன்படுத்தி தான் நாம் இன்னைக்கு குப்பைகளை உற்பத்தி பண்றோம். குப்பை மேலாண்மை முழுமையாக மாற வேண்டும். மிக மிக முக்கியமாக நான் சிறுதுளியை சிறுதுளி அமைப்பையும் கோவை குளங்கள் பாதுகாப்பு போன்ற அமைப்புகளையும் மனதார நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு எதை செய்ய வேண்டுமோ அதை தீவிரமாக நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். Hats off to you all.
தண்ணி எங்க விழுதோ அங்க பிடிச்சிக்கோங்க. Catch where it falls. அதான் நீர் மேலாண்மையில் எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம். கேட்ச் வேர் it falls, அவ்வளவுதான். தண்ணி எங்க விழுதோ அங்க பிடிச்சிக்கோங்க. ஸோ இவை எல்லாவற்றையும் நான் செய்ய வேண்டும் என்றுதான் நான் கோருகிறோமே ஒழிய, நாங்கள் எதையும் எதையும் எந்த திட்டத்தையும் வேண்டாம் என்று சொல்வதற்கான காரணம் சூழலியல் பார்வையில் என்பதுதான் நான் தயவு செய்து பதிவு செய்கிறேன். நண்பர்களே, நம் கண் முன்னால் ஒரே ஒரு கேள்வி இன்றைக்கு, சுற்றுச்சூழலா வளர்ச்சி என்கிற கேள்விலாம் இன்னைக்கு இல்லை நம்ம கண் முன்னாடி. நாம் பிழைத்திருக்கோமா அழிந்து போக போகிறோமா என்கிற கேள்விதான் நம் கண் முன்னால் உள்ளது என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் ஏன் உங்களை தேடி வர்றோம், நாங்கள் ஏன் யங்ஸ்டர்ஸை தேடி வர்றோம், இளையோரை தேடி வர்றோம்னா, நீங்களே எங்களை செவிட்டில் அறிஞ்சு வெளியே அனுப்புங்க. இது உங்க பூமி, இந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உள்ளது. நீங்க எங்களை சபிங்க, நீங்க எங்களை you can curse us, நான் மறுக்கல, நாங்க யாரும் மறுக்கல. ஆனால் எங்களிடமிருந்து இந்த பூமியை பெற்றுக்கொண்டு தூக்கி கொண்டு இந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உள்ளது. இன்னைக்கு எல்லாம் கேட்டீங்க, இன்னைக்கு வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? திருப்பி பெப்சி கோக் குடிக்க ஆரம்பிச்சிருவீங்களா? நான் ஒரு காலேஜில் போய் பேசினேன், ஏன்ப்பா யாரும் பெப்சி கோக்கெலாம் குடிக்காதீங்கப்பான்னு சொன்னேன். ஆ சரி நான் குடிக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருப்பி அதே காலேஜ் போனேன். யார் யாரெல்லாம் பெப்சி கோக் குடிக்கிறேன்னு கேட்டேன். யாருமே குடிக்கலன்னாங்க. என்ன குடிக்கிறேன்னு கேட்டேன். ஃபேண்டா மெரிண்டா குடிக்கிறோம் நாங்கள். அப்போ நாம் வாழ வேண்டிய வாழ்க்கையின் ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். புத்தர் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறார். அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு புத்த பிக்கு அவர் கூப்பிட்றார். அந்த புத்த பிக்கோட ரூமுக்குள்ளே அவர் போகிறார். அந்த ரூமில் போய் பார்க்குறாரு, அந்த பெட்ஷீட் வந்து கிழிஞ்சிருக்கு. அந்த புத்த பிக்கோட பெட்ஷீட் கிழிஞ்சிருக்கு. இப்போ புத்தர் ஒரு புது போர்வை எடுத்து கொடுத்துட்டு போயிடுறார். ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருப்பி அதே கோயிலுக்கு வர்றார். அந்த புத்த பிக்கை பார்த்து கேட்குறாரு, நான் கொடுத்த பெட்ஷீட்டை பயன்படுத்தேங்கிறாரு. ஆனால் பயன்படுத்தலன்னு சொல்கிறாரு. அந்த கிழிஞ்ச பெட்ஷீட் தூக்கி தூர போட்டேங்கிறார். இல்லை நான் போடல, அதுதான் என் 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 பெட்டு மெத்தைக்கு உரையா இருக்குன்னு சொல்கிறார். சரி பழைய மெத்த உரை என்னாச்சு கேட்குறாரு. அந்த மெத்த உரை தான் என் தலையணைக்கு உரையா இருக்குன்னு சொல்கிறார். சரி தலையணை உரை என்னாச்சு கேட்குறாரு. தலையணை உரை தான் என் வீட்டு வாசலில் மிதியடியாக இருக்குன்னு சொல்கிறார். சரி மிதியடி என்னாச்சு கேட்குறாரு. மிதியடி தான் என் விளக்குக்கு திரியா இருக்குன்னு சொல்கிறார். இதுதான் நம்மளோட வாழ வேண்டிய வாழ்க்கை. ரெஃப்யூஸ், மறுத்துருங்க. முப்பத்தஞ்சு ட்ரெஸ்ஸு நாற்பத்தஞ்சு செருப்புன்னு யார் கேட்டா? ரெஃப்யூஸ், மறுத்துருங்க. ரீயூஸ், மறுபடி மறுபடியும் பயன்படுத்துங்க. எங்கள் அண்ணன் படித்த புத்தகத்தை நான் படித்தேன், நான் படித்த புத்தகத்தை என் தங்கச்சி படித்தா, என் தங்கச்சி படித்த புத்தகத்தை என் தம்பி படித்தா. அன்றைக்கி நாம யாராவது செய்கிறோமா? நம்ம யாரும் செய்கிறதில்ல. அப்படி ரெஃப்யூஸ், ரெடியூஸ், ரீயூஸ் அண்ட் கடைசியாக தான் வருது ரீசைக்கிள். இதுதான் நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழ வேண்டிய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான நுகர்வு என்பது, கன்சியூமரிசம் என்பது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் எதிரான விஷயம். நாங்கள் ஏன் குறிப்பாக இன்னைக்கு காலைல தோழர் கவிதா அவர்கள் பேசினாங்கல்ல, இந்த உலகம், இந்த உலகத்தில் இருந்த நில உரிமை ஆண்கள்ட்ட என்னைக்கு பெண்கள்ட்ட ஆண்களுக்கு, சாரி ஆண்கள்ட்ட இருந்து என்னைக்கு பெண்கள்ட்ட இருந்து என்னைக்கு ஆண்களுக்கு போச்சோ அன்னைக்கு எல்லாமே உள்ள வந்துருச்சு.
ஆண்கள் பேராசை பிடித்தவர்கள். ஆண்களுக்கு நிலத்தின் மீதான மதிப்பு என்பது பொருள் சார்ந்தது. ஆனால் பெண்களுக்கு நிலத்தின் மீதான நிலத்தின் மீதான பரிவு என்பது உரிமை சார்ந்தது, உணர்வு சார்ந்தது. நான் வந்து கூடங்குளத்தில் போராட்டத்தில் இருந்தப்ப அங்கே பெண்கள் தான் முன்னெடுத்தாங்க, மீனவ பெண்கள். அவங்கள்ட்ட நான் கேட்போம், ஏன்க்கா நீங்கள் வந்து ஃபோர் நீங்கள் வந்து முன்னாடி நிற்கிறீங்கன்னு கேட்போம். என்னம்மா சொல்லுவாங்க, எப்போ ஆம்பளை நீங்கள்லாம் வெளியே போயிடுவீங்க வேலைக்கு, வீட்டில் வந்து இந்த இந்த அந்த அணு உலை வந்துச்சுன்னா, யாருக்காவது நோய் வந்துச்சுன்னா வயதான பெரியவர்களோ அல்லது பிள்ளைகளோ பார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு தான் இருக்குது. அதனால் நாங்கள் பெண்கள் முன்னின்று நாங்கள் போராடுகிறோம்னு சொன்னாங்க. இந்த உலகத்தில் சுற்றுச்சூழலை காப்பதற்கு எந்தெந்த போராட்டங்கள் நடைபெற்றனவோ அவை அனைத்து போராட்டங்களையும் பெண்கள் தான் முன்னெடுத்துள்ளார்கள். அது மயிலமாக இருக்கட்டும், அது சிப்கோ போராட்டமாக இருக்கட்டும், கூடங்குளம் போராட்டமாக இருக்கட்டும், மகாநிலை பெற்ற போராட்ட போராட்டமாக இருக்கட்டும், எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்தது பெண்கள் தான். பெண்கள் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும், உங்களால் தான் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையில் தான் உங்கள் முன்னால் நாங்கள் நிற்கிறோம். நான் ஒரு அவநம்பிக்கை விதைக்க வரல, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை விதைக்க வந்திருக்கேன். வாங்காரி மாத்தாய் நமக்கெல்லாம் தெரியும், அமைதிக்கான நோபல் பிரைஸ் பெற்ற முதல் ஆப்பிரிக்க பெண்மணி வாங்காரி மாத்தாய். அவங்க நோபல் பிரைஸ் வாங்குற வரைக்கும் உலகத்திற்கு வாங்காரி மாத்தாய் யாருன்னு தெரியாது. அவங்க நோபல் பிரைஸ் வாங்க போறாங்க, உலகத்திற்கு எல்லா பத்திரிகையும் நிற்கிறாங்க. அப்போ அந்த நோபல் பிரைஸை வாங்கிட்டு வெளியே வரும்போது, she's a veterinary by profession, வெளியே வரும்போது உலகத்துக்கு இந்த பத்திரிக்கைலாம் கேட்குறாங்க, நீ யாரு தாயின்னு கேட்குறாங்க. நானும் தான் சொல்லியிருப்பேன், நான் sundarrajan, நான் வந்து எங்கள் ஊர் சங்கரன்கோயில் பக்கம் முள்ளிக்குளம் கிராமம், நான் இன்ஜினியரிங் படித்தேன், Poovulagin இருப்பேன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்க அவங்க வாங்காரி மாத்தா இல்லையா, அவங்க ஒரு கதை சொன்னாங்க. ஒரு காடு தீப்பிடிச்சி எரியுது, அந்த காட்டில் இருக்க சிங்கம் புலி யானை எல்லாம் சும்மா படுத்து உறங்குது. ஒரே ஒரு தேன் சிட்டு ஹம்மிங் பேர்டு மட்டும் பறந்து போய் ஒரு சின்ன அலகுல ஒரு சொட்டு தண்ணியை கொண்டு வந்து இந்த தீ மேல ஊத்துது. ஒரு தடவை இல்லை, போது எடுக்குது ஊத்துது போது செஞ்சுக்கிட்டே இருக்க தொடர்ச்சியாக. ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு முயல் குட்டி அந்த ஹம்மிங் பேர்டை தேன் சிட்டை பார்த்து கூப்பிட்டுச்சான், லூசா நீ, அவ்வளோ பெரிய யானை படுத்து கிடக்கு, தும்பிக்கையில் தண்ணி கொண்டு வந்து நினைச்சா நினைச்சிட முடியும், சிங்கம் படுத்து கிடக்கு, புலி படுத்து கிடக்கு, அவங்களாலே செய்ய முடியல, நீ ஒரு லில்லி புட்டான் தம்மா துண்டு ஒரு உயிரினம், உன்னால் என்ன செய்ய முடியும் கிடைச்சா அந்த முயல் குட்டி ஹம்மிங் பேர்டை பார்த்து. அதுக்கு ஹம்மிங் பேர்டு பதில் சொல்லிச்சான், என்னால் எதை செய்ய முடியுமோ, எவ்வளோ காலம் செய்ய முடியுமோ, எவ்வளோ சிறப்பாக செய்ய முடியுமோ அதுவரை நான் செய்து கொண்டே இருப்பேன்னு சொல்லிச்சான் அந்த ஹம்மிங் பேர்டு. இந்த கதை மற்ற விலங்குகளும் போச்சா, மற்ற விலங்குகளும் சேர்ந்து அந்த காட்டு தீ அணைச்சாங்களாம். வாங்காரி மாத்தை சொன்னாங்க, நான் அந்த உலகத்தின் ஹம்மிங் பேர்டாக இருக்க விரும்புகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நண்பர்களே, நாம் அனைவரும் இந்த உலகத்தின் ஹம்மிங் பேர்டுகளாக, தேன் சிட்டுகளாக மாற வேண்டிய காலகட்டம் இந்த தருணம். இந்த தருணம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நான் இன்றைக்கு நான் வந்து சொல்றது என்ன, மேற்கு தொடர்ச்சி இன்னைக்கு நமக்கு வந்து பள்ளியிலையும் கல்லூரியிலையும் பனிப்பாறைகள் உருகி வரக்கூடிய கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா அப்படி படிப்போம். ஆனால் சோலை காடுகளும் புல்வெளி நிலங்களும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி நாம் படிப்பது கிடையாது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை காப்பது என்பது இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இல்லைன்னா நமக்கு தண்ணி இல்லை.
எப்படி சிறுதுளியால் அவ்வளோ நீர் அவ்வளோ தண்ணீரை கொண்டு வர முடியும் என்றால் அதற்கான மேற்கு தொடர்ச்சி மலை. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பது மூலமாக கோவை மட்டுமல்ல, தமிழகத்தை மட்டுமல்ல, தென்னிந்தியாவை பாதுகாக்க முடியும் என்று நான் சொல்லிக்கொண்டு, இந்த பூமிங்கிறது நம்ம தாத்தா பாட்டி சொத்து கிடையாது, நம்ம பேரன் பேத்தி வாங்குற கடன். அதை வட்டி முதலுமாக அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நாம் அனைவருக்குள்ள தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
An eye-opening speech, sir. Thank you for lending your valuable insights on the topic.